So hey guys, welcome back to another video. ரொம்ப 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 மாதங்களுக்கு கழிச்சு நம்மளும் நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணோம். அகைன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நான் இப்போ இருக்கிறதால இங்கே இருக்கிற நியூஸ் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இந்த பேக்ரவுண்ட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டுக்காதீங்க. முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தரைஸ்டான ஒரு இடத்துல இருந்து நியூஸை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா? முதல் நியூஸ் இப்போ என்னன்னு சொல்கிறாங்கன்னா, ஹஜ் காலத்தின் போது இடைநிறுத்தப்பட்டிருந்த உம்ரா விசாக்கள் வரும் செவ்வாய்க்கிழமை ஜூன், அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுவதாக ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் கொடுக்குறாங்க. இந்த ஹஜ் சீசன்லாம் இப்போ உம்ராக்கு வந்துட்டு என்ன சொன்னாங்க, உம்ரா விசாலாம் வந்து இது பண்ணி வச்சிருந்தாங்க. 10ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக நான் வந்து லேட்டாக தான் இந்த அப்டேட் கொடுக்குறேன்றது தெரிஞ்சுக்கோங்க. பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இப்போ உம்ரா விசா அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இரண்டாவதாக ஒரு பெரிய குண்டை வந்து தூக்கி போட போகிறாங்க. இங்கே மக்கா மதீனாலலாம் இந்த ஃப்ரீ பார்க்கிங்லாம் இல்லாமல் இப்போலாம் பெய்டு பார்க்கிங் நிறைய இடத்துல வந்துருச்சுல. அந்த மாதிரி ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங், ஸோ ரியாத் பார்க்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சனி முதல் வியாழன் வரை காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுறவங்களுக்கு அதுக்கு ஏற்ற சார்ஜஸ் கொடுத்தாகணும். இனிமேல் நிறைய முக்கியமான இடத்துங்களெல்லாம் நம்ம பார்க்கிங் நிப்பாட்டுறோம் பார்த்தீங்களா, இப்போலாம் ஃப்ரீயாக இருந்தது. இப்போ அந்த முக்கியமான இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டிக்கு பார்க்கிங் பே பண்ணி ஆகணும். ஸோ டிரைவர் நண்பர்கள் யாராக இருந்தாலும் பெய்டு பார்க்கிங்கிறது தெரியாமல் மேடம் இறக்கி விட்டேன், பாபாவை இறக்கி விட்டேன், பிள்ளைய இறக்கி விட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் போய் நின்றாதீங்க. கூப்பிடும்போது நம்மள்ட்ட தான் காசை கேட்பாங்க, நம்பர் நோட் பண்ணிப்பாங்க. அதனால் அங்கே மிஷின் இருக்கும், கரெக்டாக போட்டு பார்க்கிங்கோட பில்லெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் இதுக்கு விதிவிலக்கு இருக்குது அப்படின்றாங்க. அதனால இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் நிப்பாட்டிக்கலாம், நோ இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபுல் டேலாம் கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆஃப்டர் வெள்ளிக்கிழமை மதியத்துக்கு மேலாம் எல்லாம் கிளம்பிடுறாங்களே ஜே ஜேன்னு. அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. இந்த பார்க்கிங்லாம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. மறக்காம சேனல் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சவுதி அப்டேட்ஸ் இனிமேல் உங்களுக்கு அடிச்சு நவுத்த போகிறேன். நானும் ஒரு ஹவுஸ் சேவராக தான் இங்கே இருக்கிறேன்றது நம்ம ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் உஷாராயிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா பள்ளிக்கூடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பயில்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தகங்கள் இல்லை. அதாவது வெளிநாட்டு வாழ் தமிழ் மாணவர்கள்லாம் இங்கே வந்து தமிழ் ஃபேமிலியோடு இருப்பாங்க, தமிழ் மீடியமும் இருக்கணும், இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் மீடியமும் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இங்கே தமிழ் புத்தகம் வழங்க மாட்டாங்க. அதனால சம் டெக்னிக்கல் இஷ்யூவா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல, வழங்க மாட்டாங்க. அதனால இப்போ இருக்கிற இந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ சாரி, அதனால இந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜெராக்ஸ் எடுத்து A4 ஷீட்லேயோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாட புக்கையே வந்து ஜெராக்ஸ் எடுத்து பிளாக் அண்ட் ஒயிட்ல படிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டு இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு இங்கிருந்து வந்து கோரிக்கை விடுவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சவுதி வாழ் தமிழ் மன்றம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொள்கின்றனர் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா புக்கு கவர்மெண்ட் கொடுக்கல. ஸோ இந்த கவர்மெண்ட் சொல்லலை, நம்ம ஊர் கவர்மெண்ட் கொடுக்கல. கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்கே தமிழ் படிக்கிற தமிழ் மக்களுக்கு, அந்த பசங்களுக்கு, வளர்ந்து வரும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் இருந்தால் மட்டும் தான் தமிழை படிக்க முடியும். இப்படி இல்லாதனால பிளாக் அண்ட் ஒயிட்ல படிக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஆர்வம் இருக்குன்னு தெரியல. இதனால பசங்களோட மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற புக்கு படிப்போம், நம்ம இங்கிலீஷ் மீடியத்திலே போவோம் அப்படின்னு சொல்லி இப்படி தான் போவாங்களே தவிர தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வந்துடும் நம்ம நாட்டில். அதாவது இங்கே இந்த நாட்டில், சவுதியில் சொல்கிறேன். தமிழ் மீடியம் படிக்கணும்னு ஆசை இருந்தாலும் இல்லாமல் போயிட போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு 2025 விசாவில் வந்தவங்க, இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வந்தவங்க விசா காலாவதி ஆவதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை விட்டு வெளியேறணும். விசா காலாவதி ஆனதுக்கு அப்புறமும் சில பேர் வந்து வேலை செய்கிறேன், அப்படி செய்கிறேன், ஜம்ப் அடிச்சு ஓடி வந்துடுறேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்கல்ல. ஒரு வருஷம் 2 வருஷம் நான் மாட்டாமல் இருந்தால் போதும், வேலை செஞ்சு பார்த்துட்டு அப்படியே நான் வந்துட்டு பொழைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு தப்பு பண்ணிடாதீங்க. நீங்கள் ஹஜ்ஜு விசால வந்திருக்கீங்கன்னா ஹஜ்ஜை மட்டும் பண்ணிட்டு நல்லபடியாக துவா பண்ணிட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுங்க. அப்படி போகாமல் இருந்தால் சிக்கினால் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனைக்கு, அதாவது தண்டனைக்கு உட்படுத்தப்படுவீர்கள். தண்டனை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்ற மாதிரி ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த 4 டாபிக் தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் முக்கியமாக சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய நியூஸ் எடுக்கலாம், பெருசாக தான் போட்டால் பார்க்க மாட்டீங்களே. நான் 4 நாள் தான் இனிமேல் கொடுப்போம் உங்களுக்கு. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி நியூஸ் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சால் இது பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சவுதி அரேபியா பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது, வேலை பற்றியும் சரி, விசா பற்றியும் சரி, அண்ட் ஸ்டாம்பிங் பற்றி என்னென்ன நினைக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நம்ம வீடியோ போடலாம். ரூம் இப்படி பார்க்காதீங்க, குட்டி ரூம், என்ன பண்ணுறது, சட்டை இங்கே எல்லாம் போய் தொங்கிட்டு தான் இருக்கு. ஓகேவா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.